Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் தங்கம் விலை குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, இதை பத்தி தான் இப்போ வந்து kuttyma tamil tv சேனல்ல கொஞ்சம் விரிவாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காம பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் உடனே அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி நூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபா. வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா வந்திருக்கு. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நூத்தி பத்து ரூபாய் இருந்த டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் இன்னைக்கு ஆறாயிரத்தி நூத்தி முப்பத்தஞ்சு ரூபா. நாளைக்கு விலை அதிகரிச்சதுன்னா ஆறாயிரத்தி நூத்தி ஐம்பத்தஞ்சு நூத்தி அறுபதுக்கு கூட போவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்னைக்கு எண்பது ரூபா இருக்கக்கூடிய ஒரு கிராம் வெள்ளி நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்று அல்லது எண்பது ரூபா ஐம்பது பைசா. சப்போஸ் வெள்ளி குறைஞ்சதுன்னா எழுபத்தொன்பது ரூபா ஐம்பது பைசாவாக குறையுமே தவிர டக்குன்னு எழுபத்தேழு எழுபத்தாறுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றும் சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் தங்கம் விலையும் இன்னைக்கு ஆறாயிரத்தி நூத்தி முப்பது ரூபா இருக்கு டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம். இது வந்து விலை குறைஞ்சதுன்னா ஆறாயிரத்தி நூத்தி பத்து ஆறாயிரத்தி நூறா குறையுமே தவிர டக்குன்னு ஐயாயிரத்தி எட்நூறு ஐயாயிரத்தி எழுநூறுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றும் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த விலை உயர்வுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா தங்கத்தின் மீதான சர்வதேச முதலீட்டாளர்களின் முதலீடு காரணமாகத்தான் இந்த தங்கம் விலை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்தியாவில் இந்தியா இந்தியாவில் இறக்குமதி செய்யப்பட்ட தங்கத்தின் அளவு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்நூறு டன் அளவுக்கு வந்து இறக்குமதி செஞ்சாங்க. ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் தான் தங்கத்தின் மீதான மோகத்தால் தங்கத்தின் மீதான முதலீடுகளை வந்து அதிகரிச்சுக்கிட்டே போறாங்க. இந்த வருஷமும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து பார்த்தீங்கன்னா எட்நூறு டன்னுங்கிறது கிட்டத்தட்ட ஆயிரம் டன்னை தாண்டி போனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. பொருளாதார வல்லுநர்களும் நமக்கு வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்துல இப்ப இந்த விலை அதிகரிப்பு ஏழாயிரம் வரைக்கும் கூட போகலாம்.
ஆறாயிரத்தி நூத்தி முப்பது இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி இரநூறு, ஆறாயிரத்தி முந்நூறுன்னு அப்படியே உயர்ந்துகிட்டே போய் ஒரு ஏழாயிரம் வரைக்கும் கூட போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அதே நேரத்துல வெள்ளி விலை வந்து பாத்தீங்கன்னா எண்பது ரூபா இருக்கு ஒரு கிராம். இதுவும் எண்பத்தொன்னு, எண்பத்தி ரெண்டுன்னு எண்பத்தஞ்சு ரூபாயில போய் நிற்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நான் சொன்ன இந்த செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, தங்க விலை உயர்வை பத்தி சொன்ன செய்தி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.